ஏய் சாமு, ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்டா, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லண்டா.
ஏ ராமு, என்னை விட நீ தான் புத்திசாலி, உனக்கு தெரியாத எனக்கு தெரிய போகுது. என்னடா சம்பாதிக்கிறது, எப்படா பணம் சம்பாதிக்கிறது, என்ன வேலை பார்த்தா அதிகமா பணம் வரும்?
அதான் தெரியலடா. நான் ஒன்று சொல்றேன், வரியா நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போவோம்.
ஏண்டா என்னோட நீ தான் புத்திசாலின்னு நினைச்சேன், நீனா என்ன மாதிரியாடா? காட்டுக்குள்ள எதுக்குடா போனே? காட்டுக்குள்ள போனா எப்படா பணம் சம்பாதிக்க முடியும்?
அட அறிவு கட்ட சாமு, காட்டுக்குள்ள எவ்வளோ மரம் மட்டெல்லாம் இருக்கு, அதை போய் வெட்டிட்டு வந்து அதை நம்ம குச்சியா காய வச்சு வெட்டி காய வச்சு அதை விற்று விட்டு காசு சம்பாதிப்போம்.
நல்ல ஐடியா இருக்கு, நீ சொல்றது கரெக்டா இருக்காடா. அதுக்குதான் ராமுண்டா ராமு. இந்த சாமுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடா. உனக்குள்ள அறிவு எனக்கு வர மாட்டேங்குதுடா.
நம்ம ரெண்டு பேரும் நண்பன், ரெண்டு பேரும் ஊரை வேஸ்ட்டாக சுற்றிட்டு வரோன்னு எல்லாரும் ஏசுறாங்க ஊரில் உள்ள ஜனங்கள்லாம். அது ஏதாவது காசு சம்பாதிச்சு நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும்டா, அப்பதான் நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும்.
ஓ அப்படி சொல்றியா? ஆமா, நீ நான் சொல்றது கரெக்டு தான். ஒண்ணு வேலை வெட்டிக்கு போல, வேலை வெட்டிக்கு போல.
நம்ம ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கு போகாம சும்மா வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எல்லா அம்மாவும் அப்படித்தான் சொல்லுவாங்க, எங்க அம்மாவும் அப்படித்தான் சொல்றாங்க, வேலைக்கு போல வேலைக்கு போலன்ட்டு. அதுக்கு தான் நம்ம கையில நாலு காசு சம்பாதிக்கணும்டா, நம்ம கையில நாலு காசு பணம் இருக்குன்னு. அப்பதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க, நம்ம வீட்டிலேயே நம்ம அம்மாவே மதிப்பாங்க.
ஆமாடா, நீ சொல்ற வா வார்த்தை நல்ல வார்த்தைடா, சுத்தமான வார்த்தை சொல்ற. சரி வாடா, இதை செஞ்சு பார்ப்போம், காட்டுக்குள்ள போய் பார்ப்போம். ஏ ராமு, இதான் காடடா?
ஆமாண்டா.
ஏ, இந்த காட்டை பார்த்தா பயமா இருக்கடா.
ஏய் சாமு, பயத்தெல்லாம் பார்த்தா எப்படி காசு சம்பாதிக்கிறது, பணம் எப்படி சம்பாதிக்கிறது? ரெண்டு பேரும் பேசி தானே வந்தோம். பயப்படாதடா, நம்மளுக்கு இங்க ஒரு வழி கிடைக்கும்.
உனக்கு பயம் இல்லையாடா?
எனக்கு பயம்லாம் இல்லை, எப்படியாவது பணம் சம்பாதிக்க ஒரு வழி கிடைக்கணும், அதோட தான் நான் இருக்கேன்.
ஏ ராமு, காட்டுக்குள்ள வந்தாச்சு. இந்த மரம்லாம் நிறைய காணுமாடா. ஒரே காடா இருக்கு, செடியும் கொடியுமா இருக்கு.
காடுண்டா செடியும் கொடியும் தாண்டா இருக்கும். நம்ம தான் மரத்தை கண்டுபிடிக்கணும். இதோ உனக்கு பின்னாடி வர ஒரு மரம் இருக்கு பாரு. ஏ அரிக்கட்ட சாமு, பின்னாடி மரம்னு சொன்னேன்டா, பின்னாடி பாரு மரத்தை.
ஆமாடா ராமு, பெரிய மரமா இருக்கடா. இதை எப்படா வெட்ட முடியும்?
அரிக்கட்ட ராமு சாமு.
ஏ ராமு, யாரா சிரிச்சுக்கிட்டு பேரை சொல்லி கூப்பிடுற? யாருடா?
அதானே இந்த காட்டுக்குள்ள யார் இருக்கா? இப்படி திரும்பி பாருங்கடா அரிக்கட்ட முட்டாள். என்ன தெரியுதா உங்களுக்கு? உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதான்னு கேக்குறேன். உங்க கண்ணுக்கு தெரியுது. நீ யாரு? நீனு நீ தான் இப்ப பேசுனியா? சிரிச்சது நீ தானா? ஆமா, நான் தான் பேசுனேன், சிரிச்சேன். அது வேற உங்களுக்கு தெரியாதா?
நீ யாரு நீனு? எதுக்கு எங்களை பார்த்து சிரிச்ச?
ஏண்டா அறிகட்ட முட்டாள், என்ன தெரியாது உங்களுக்கு? என்ன நீங்க பார்த்ததே இல்லை?
நாங்க உன்னை பார்த்ததே இல்லையே.
நானும் பார்த்ததே இல்லையே. என்னை எல்லாரும் ஆமைன்னு சொல்லுவாங்க. என் பேர் ஆமை. என்ன ஆமையா? சரி அது இருக்கட்டும், நீ எதுக்கு எங்களை பார்த்து சிரிச்ச? என்ன பேசுற நீனு? ரெண்டு பேரும் மரம் வெட்டி அந்த குச்சியை வெட்டி அதை வெயில்ல காய போட்டு அதை விற்று க பணமா ஆக்கணுன்ட்டு பார்க்குறீங்க, காசா ஆக்கணுன்ட்டு, அப்படித்தானே?
ஆமா அப்படித்தான். நாங்க சொல்லிட்டு வந்தது உனக்கு எப்படி தெரியும்? நீ எங்க இருந்து பார்த்த?
எங்களுக்கு பின்னாடி நின்று ஒட்டு கேட்டியா நீ? ஒட்டு கேட்டியான்னு கேக்குறேன்.
நான் ஒட்டம் கேட்கல கிட்டம் கேட்கல, உங்க ஐடியாலாம் எனக்கு தெரியும். ஆமா, ரெண்டு பேரும் மரம் வெட்ட காட்டுக்குள்ள வந்தீங்களே, ஏதாவது கோடாலி ஏதாவது ஆயுதம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? ஆமாண்டா, ஆயுதம் எதையும் எடுத்துட்டு வரலையே. கோடாலி இருந்தா தானே மரத்தை வெட்ட முடியும்.
அருவாவும் வேணும்லடா, அருவாவும் எடுத்துட்டு வரலையாடா?
தான் சொன்னேன், ரெண்டு பேரும் அறிவு கெட்ட முட்டாள் முட்டாள். அப்ப இது சொன்னது கரெக்டு தான்டா.
பணம் சம்பாதிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சு, அதுக்கு பொருள் இல்லையடா, எப்படிடா சம்பாதிக்க முடியும்?
ஏ அறிகட்ட முட்டாள், நான் ஒரு வழி சொல்றேன், அதை கேட்பீங்களா? நீ தான் சொல்லு, என்ன வழி?
பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வழி சொல்லு, நல்ல வழியா.
நான் உங்களுக்கு தங்கம் தருவேன். ஹாய், தங்கம் தருவியா? சொல்லு சொல்லு, என்ன என்ன சரி? எனக்கு மூணு சுவையான செய்தி சொல்லணும். ஸோ ரெண்டு பேரில் நீ ஒரு ட்ரிப்பு சொல்லணும், நீ ஒரு ட்ரிப்பு சொல்லணும். யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு தங்கம் தருவேன். சொல்லுங்க, சுவையான தகவல் சொல்லுங்க. காக்கா கருப்பா இருக்கும்,
கதிரை விட நிலா குளிரா இருக்கும்,
பசும் பால் கொடுக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் உனக்கு மூணு தகவல் சொல்லிட்டோம். இப்ப எங்களுக்கு தங்கம் தரியா?
என்ன நாங்க சொன்னது சரியில்லையா? சிரிக்கிற நீ பாட்டும்.
தங்கம் தரேன்னு சொல்லிட்டு என்ன நீ படம் சிரிக்கிற? எங்களை ஏமாத்த பாக்குறியா?
<laughs> சிரிக்காம என்ன செய்யறது? நீங்க சொன்ன மூணு விஷயமும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லிட்டேம்மா. என்ன சொல்லு? நீங்க ரெண்டு பேரும் அதிகட்ட முட்டாள் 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 முட்டாள். உங்களுக்கு தங்கமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. தங்கம் திறந்து ஏமாத்திட்டியா? உன்கிட்ட பேச மாட்டோம், நாங்க போறோம்.
எங்க நேரத்தை வேஸ்ட் படுத்திட்டு நாங்க போயிட்டு வரோம்.